ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு முக்கியமான ஜோதிட தாள்களையும் ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி இது பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத வாங்க இன்ட்ரோவில் வந்து பார்க்கலாம். ஸோ 2026 ரெண்டாவது மாதமான பிப்ரவரி மாதத்தில் பிப்ரவரி 9க்கு மேலே நிறைய கிரக மாற்றங்களானது ஏற்பட இருக்குது. அந்த கிரக மாற்றங்கள், கிரகங்களுடைய அமைப்பு வைத்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அடுத்து நடக்கக்கூடிய முக்கியமான சம்பவங்கள் பற்றி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ விருச்சக ராசியில் பிறந்தவங்க யாராக இருந்தாலும் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்கள் ராசிக்கு கிரகங்களால் என்ன நடக்கும் அப்படிங்கிற சம்பவங்கள் பற்றி தெரிஞ்சு பயன்பெற முடியும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே கிரகங்கள் தான். கிரகங்கள் நமக்கு சாதகமாக அமைஞ்சால் சாதகமான பலனும், கிரகங்கள் நமக்கு பாதகமாக அமைஞ்சால் பாதகமான பலனும் கிடைக்கும். ஸோ கிரகங்கள் எப்படி அமைதோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டாவே கண்டிப்பாக வந்து அதில் வந்து நம்ம பலன் பெறலாம். அந்த வகையில் கிரகங்கள் இப்போ எப்படி அமைந்திருக்கு, அதனால் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ விருச்சக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாக ஒரு பரிகாரமும் இந்த மாதம் செய்ய வேண்டும். வராத பணவரவு உங்கள் ராசிக்கு உண்டாக இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஆனால் இதனால் வராத பண வரவு உங்களுக்கு உண்டாகும். ஸோ அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. எல்லாத்துக்கும் முன்னாடி ஃபஸ்ட்டு கிரக அமைப்புகள் எப்படி இருக்குங்கிறத உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ணுறேன். ஏன்னா கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாதான் அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ விருச்சக ராசிக்காரங்க விசாக 4ஆம் பாதம் அனுஷம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் விருச்சக ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். கிரக அமைப்பு முதல்ல உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தைரிய ஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், உங்களுடைய சுகஸ்தானத்தில் புதன், சனி, ராகு, அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் குரு வக்கரத்தோடு, தொழில் ஸ்தானத்தில் கேது, இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கிரகநிலைகள் இப்படி அமைந்ததோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்களே குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். ஸோ நன்மை தீமைகள் பற்றி ஆலோசித்து முடிவெடுக்கக்கூடிய விருச்சிகராசி என்பர்களே, இந்த மாதம் பிப்ரவரி 9 வீடு, மனை, வாகனம் சம்பந்தமான காரியங்களில் எதிர்பார்த்த பலன்கள் எதிர்பாராத வகையில் கிடைக்க போகுது. காரியத்தில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் ஏற்படும். அதனால் காரிய தடை தாமதத்துக்காக பொறுமையாக இருங்க.
எதிர்பார்த்தபடி எதுவுமே நடக்காம இழுபறியாக இருக்கும். மனம் மகிழும்படியாக எல்லாம் நடந்து முடியும். அதனால் பொறுமை ரொம்ப முக்கியம். அப்புறம் தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு தொழில் வியாபாரம் எதிர்பார்க்காத அளவுக்கு நன்றாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் வேகம் காட்டினீங்கன்னா கண்டிப்பாக வேகத்தோடு வசூல் செய்யலாம். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சுணுக்க நிலை மாறும். பணவரவு தொழிலில் அதிகமாகவே இருக்கும். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலக தொடர்பாக பயணம் செல்ல வேண்டியது இருக்குது. அதோடு குடும்பத்தில் இருந்து வந்த மனம் நோகும்படியான சூழ்நிலைகள் மாறும். ஆனாலும் அனைத்து விஷயங்களையும் நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. அதுவும் கணவன் மனைவிக்கிடையே நிறைய எதிர்பாராத மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கும். அதனால் அதெல்லாம் நிறைய மாற்றிக்கணும். பெண்களுக்கு கூட எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்கணும். அதனால் பெண்கள் நீங்கள் எது செய்கிறதா இருந்தாலும் யோசிச்சு பண்ணுங்க. அப்புறம் அரசியல்வாதிகள் உங்களுக்கு செல்வாக்கு உயரும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதுமையான சில படைப்புகளை வெளியிட்டு அனைவருடைய கவனத்தையும் ஈர்ப்பீங்க. அதோடு மாணவர்களுக்கு கல்வியில் நன்மைகள் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி தான் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சில விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விசாக 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாத கிரக நிலைகளால் ஆழ்ந்த யோசனைகளையும் அனுபவ அறிவையும் கொண்டு எதையும் சாதிக்க முயற்சிப்பீங்க. உடல் ஆரோக்கியத்தில் ஒரு பக்கம் கவனங்கிறது அவசியம். எதிர்பாலினத்தினரிடம் பழகும்போது மிகவும் எச்சரிக்கை தேவை. எந்த காரியத்தை செய்தாலும் அதில் வேகத்தை காட்டாமல் மெத்தனமாகவே செய்யணும். அரசாங்க வேலைகளும் அனுகூலமாக அப்பதான் இருக்கும். சகோதரர்களுக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். அனுசம்ல பிறந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாத கிரக மாற்றத்தால் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு தொழில் தொடர்பான வீண் அலைச்சல்கள் உண்டாகும். பணவரவு தாமதப்பட்டாலும் வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை தொடர்பான கவலை உண்டாகும். சக ஊழியர்களோடு அனுசரித்து செல்வது நல்லது. சகோதரருக்கு திருமணம் முடியும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் தோன்றி மறையும். நிறைய விட்டு கொடுத்தீங்கன்னா நன்மையை பெற முடியும். அதனால் நிறைய விட்டு கொடுத்து போங்க. அப்புறம் கேட்டயத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மாதம் கிரக மாற்றத்தால் குடும்ப விஷயமாக அலைய வேண்டியது இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே நிறைய இருக்கக்கூடிய நெருக்கம் குறையும். தாய் தந்தையருடைய உடல் நலத்துல கவனம் தேவை. எதிலும் உற்சாகம் குறைந்து சோம்பல் ஏற்படும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களை கவர சில சலுகைகளை அறிவிக்கணும். பாக்கிகள்லாம் அப்பதான் வசூலாகும். புது பங்குதாரர்கள் இணைவாங்க. அதனால எதிர்பார்த்த லாபமானது ஈஸியாக உங்களுக்கு வந்து சேரும். புதிய யுக்திகளை கையாள்வீங்க. அதுக்கான எல்லாமே உங்களுக்கு அமையுது. ஸோ இந்த மாதிரி உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப இப்படி தான் பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை எல்லாமே உங்களுக்கு தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு வராத பணம் வர ஒரு பரிகாரம் செய்யணும். அது என்ன பரிகாரம், அதை செய்யறது எப்படி அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் விருச்சக ராசிக்காரங்க தெரிஞ்சு பலன் பெறுங்க.
நாம் ஒருவருக்கு கடனாகவோ அல்லது கைமாத்தாவாகவோ கொடுத்த பணம், இழந்த பணம், இழந்த செல்வங்கள், சொத்துக்கள் போன்றவை திரும்பம் கிடைப்பதற்கு வீட்டிலேயே செய்யக்கூடிய எளிய பரிகாரம் இந்த தாந்திரிக ஆன்மீக பரிகாரம். இந்த பரிகாரத்தை இந்த வீடியோவில் தொடர்ந்து தெரிந்து இதை ஒரு முறை இந்த மாதம் செய்து வாருங்க, நல்லதே நடக்கும். பணம் வாங்கியவர்களை விட பணம் கொடுத்தவர்கள் தான் இன்னைக்கு அதிகம் அல்லாட வேண்டியது இருக்கு. பணத்தை வாங்கி வைத்து கொண்டு நம்மளை அலையவும் வைப்பவர்கள் இன்று பெருகி கொண்டே வர்றாங்க. அதிக வட்டிக்கு கடன் கொடுப்பதும் தவறுதான், வாங்கி கடனை கொடுக்காம ஏமாற்றுவதும் தவறுதான். ஒருவர் கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதித்த பணம் என்றுமே வீண் போகாது. நீங்கள் இழந்த பணம், உங்களுக்கே வர வேண்டிய பணம், செல்வங்கள், சொத்துக்கள் போன்றவை திரும்ப கிடைப்பதற்கு வீட்டிலேயே எளிய பரிகாரத்தை செய்யலாம். பொதுவாக வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கு பூஜையில ஏற்றி வழிபாடு செய்வோம். அதோடு குத்து விளக்கு மகாலட்சுமியின் அருட்கடாட்சத்தை நமக்கு அள்ளி வழங்கக்கூடியது. குத்து விளக்கையை ஏற்றி வைக்கிறதுனால இல்லத்தில் ஒரு பொழுது புலம்பல் சத்தம் கேட்காது. குத்து விளக்கு மகிழ்ச்சியையும் பணவரவையும் கொடுக்கக்கூடியது. குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள் இருந்தால், கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இல்லை என்றால், வீட்டில் நிம்மதி இல்லை என்றால் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை தோறும் இனி குத்துவிளக்கு ஏற்றி பாருங்க. குத்துவிளக்கு ஏற்றுறவங்க நன்கு பெரிய விளக்காக ஏற்றுங்க. மகாலட்சுமிக்கு இருபுறம் குத்துவிளக்கு வைத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வந்தால் சகல சந்தோஷங்களும் சௌபாக்கியங்களும் கெட்டும் என்பது ஐதீகம். வராத பணவரவும் கொடுத்த பணம் திரும்பவும் கிடைக்கவும் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில குத்துவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்க. மேலும் ஒரு வெள்ளை நிற துணியில பரிகார பொருட்களை போட்டு அதை கன்னி மூலையில வைக்க வேண்டும். இந்த பரிகாரத்திற்கு தேவையான 3 பொருட்கள் உண்டு. முதல்ல கருப்பியல் எடுத்துக்கொள்ளுங்க. கருப்பியல் சனி பகவானுக்கு உகந்தது, கடன்களை தீர்க்கக்கூடியது, பிறவி கர்மாக்களையும் அழிக்க வல்ல சக்தி கொண்டது. இந்த கருப்பெல்லோடு சம அளவிற்கு வெந்தயம் சேர்த்து கொள்ளுங்க. வெந்தய பணவரவை இருக்கக்கூடியது, நமக்கு சேர வேண்டிய பணத்தை நம்மிடம் கொண்டு சேர்க்கக்கூடியது. பின் இவற்றோடு கொஞ்சம் கல்லுப்பையை சேர்க்க வேண்டும். கல்லுப்பு பணத்தை தக்க வைத்து கொள்ள உதவும். மகாலட்சுமியின் அம்சம் நிறைந்தது கல்லுப்பு. இந்த 3 பொருட்களை ஒன்றாக சேர்த்து இடித்து வைத்து கொள்ளுங்க. இடித்த இந்த பவுடரை எடுத்து வைத்துள்ள வெள்ளை துணியில போட்டு ஒரு முடிச்சு கட்டி பூஜை அறையில வைங்க. பின் குத்துவிளக்கேற்றி மகாலட்சுமிக்கு பூஜை செய்து பின்பு வீட்டில் கன்னி மூலையில இதை வைக்க வேண்டும். அதாவது தென்மேற்கில் வைக்க வேண்டும். யாருடைய கைகளுக்கும் எட்டாவது வாறு வைத்து விடுங்க. 48 நாட்களுக்கு ஒரு முறை இந்த பொருட்களை வேறு துணியில் தயார் செய்து மாற்றி வைத்திருங்க. பழைய பொருட்களை மரத்தடியில் போட்டு விடுங்க. இப்படி செய்து வந்தால் வராத பணம் வந்து சேர வேண்டிய பணம், மற்றவர்கள் கொடுக்க வேண்டிய பணம், இழந்த செல்வங்கள், சொத்துக்கள் எதுவாக இருந்தாலும் உங்களை அதுவாக தேடி வந்துவிடும். அந்த மாதிரியான ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இந்த பரிகாரம். ஸோ இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விருச்சிக ராசிக்காரங்க செய்திடுங்க.
இது உங்களுக்கு செய்ய முடியலன்னா இந்த பரிகாரத்தையாவது செய்யுங்க. அதாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன பண்ணணுன்னா வந்து திருமுற்று படையை வந்து பாராயணம் செய்து வந்தீங்கன்னா கந்தன் அருளால் கண்டபிணி நீங்கும், குடும்ப கஷ்டம் தீரும். அதனால் அதை செய்ய முடியலன்னா இந்த பரிகாரம் செய்யுங்க. இந்த மாதம் அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் வெள்ளி. சந்திராஷ்டம தினம் பிப்ரவரி 26, 27. அதிர்ஷ்ட தினம் எதுவும் கிடையாது. ஸோ உங்களுக்கான முழு பலன்கள் இதுதாங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலன்களை தெளிவாக சொல்லிட்டேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து பயன்பெற்றது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.